உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலி பதிவில் வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தோரு வசனங்களை வாசித்து அதனுடைய அர்த்தங்களை தியானிக்க போகிறோம். இந்த ஐந்து வசனங்களும் ஒரே ஒரு சம்பவத்தை உள்ளடக்கியது. அந்த ஐந்து வசனங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு ரகசியம், மறைபொருள், யுத்தம், ஜெயம், அற்புதமான ஒரு சம்பவம் அதில் அடங்கியிருக்கிறது. அதை தான் பார்க்க போகிறோம். இப்ப நம்ம அந்த வசனத்தை படிக்க கேட்போம்.
பின்பு ஒரு தூதன் சூரியனில் நிற்க கண்டேன்.
பின்பு ஒரு தூதன் சூரியனில் நிற்க கண்டேன்.
அவன் வானத்தின் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து,
அவன் வானத்தின் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து,
நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும்
நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும்
சேனை தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகள் மேல் ஏறி இருக்கிறவர்களின் மாம்சத்தையும்
சேனை தலைவருடைய மாம்சத்தையும் பலவானுடைய மாம்சத்தையும் குதிரையின் மாம்சத்தையும் அவை மேல் ஏறி இருக்கிற மாம்சத்தையும் சுயாதீனர் அடிமைகள் சிறியோர் பெரியோர் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு
சுயாதீனர் அடிமைகள் சிறியோர் பெரியோர் இவர் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு
மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு
கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டான்.
கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டான்.
பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும்
பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும் அவருடைய சேனைகளும்
அவருடைய சேனைகளும் குதிரைகள் மேல் ஏறி இருக்கிறவரோடும் அவருடைய சேனையோடு யுத்தம் பண்ணும்படி
குதிரை மேல் ஏறி இருக்கிறோடும் அவருடைய சேனையோடு யுத்தம் பண்ணும்படிக்கு கூடிவர கண்டேன்.
கூடி வர கண்டேன். அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது.
அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது.
மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்குகிறவர்களையும் மோசம் போக்கின.
மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரை தரித்தவர்களையும் சொர்வத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின.
கள்ள தீர்க்கதரிசியும் கூட பிடிக்கப்பட்டான்.
கள்ள தீர்க்கதரிசி கூட பிடிக்கப்பட்டான்.
இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே
இருவரும் கந்தகம் எரிகிற அக்னி கடலில் உயிரோட தள்ளப்பட்டார்கள்.
உயிரோடே தள்ளப்பட்டார்கள். மற்றவர்கள் குதிரை மேல் ஏறினவருடைய
மற்றவர்கள் குதிரை மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள்.
வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவருடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன.
அவருடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தியாயின. ஒரு மகா பெரிய சம்பவம், மகா பெரிய யுத்தம், மகா பெரிய ஜெயம். கர்த்தருக்கும் அவரை அவருடைய சேனைக்கும் அதிபதிக்கும், கர்த்தருடைய கர்த்தருக்கு அதிபதி இயேசு கிறிஸ்து அதிபதி, அவருடைய சேனைகளுக்கும் சாத்தானுடைய சேனைகளுக்கும் மாபெரும் யுத்தம். அது என்ன? எல்லா ஸ்தாபனமும், எல்லா சபைகளும், எல்லா பயப்புள்ள காலேஜ், பைபிள் காலேஜும், நான் எவனா பெரிய ஸ்காலர்னு சொன்னானோ, நான் பெரிய வேத விற்பனர்னு சொன்னானோ, நான் பைபிளை ஏழு முறை படிச்சு கிழிச்சேன்னு ஒருத்தன் சொல்லி செத்துப்பிட்டான். சாட்சாத் தினகரன். சரியா? ஏழு பைபிளை படிச்சானா ஏழு முறை கிழிச்சானா? என்னத்தான் படிச்சு கிழிச்சா? அவ்வளவும் தப்பு, ஊழியமும் தப்பு, எல்லாமே தப்பு. ஆனா அதை நம்பிதான் கும்பல் ஓடுது. கடவுள் நாமம் இவங்களால் தூசிக்கப்படுது. நான் இன்னைக்கு ஒருவன் திட்டி கொண்டிருந்தேன், இன்னைக்கு எல்லாரும் திட்டுறாங்க. பரவாயில்ல, உண்மையை சொல்லிதான் ஆகணும். ஆகவே இந்த இடத்தில் நான் படிச்ச இந்த வசனத்தில் எவ்வளவு பெரிய பைபிள் காலேஜ் பாலும், எவ்வளவு பெரிய பைபிள் காலேஜ் நடத்தினாலும் அகில உலக லெவல்ல இந்த இடத்துல எல்லாம் குழப்பிட்டான். என்னன்னு பார்ப்போம். வெளிப்படுத்த சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
பின்பு ஒரு தூதன் சூரியனில் நிற்க கண்டேன். அவன் வானத்தின் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து, நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்கள் மாம்ச
ஆ, ஒரு சூரியன், ஒரு தூதன் சூரியன் நிற்கிறான்னு சொல்லும் பொழுது அதை கொஞ்சம் யோசிக்கணும். சர்வசாதாரண விட்டு போக முடியாது. ஒரு தூதன் சூரியன் நின்றானா சூரியன் கிட்ட போக முடியுமா? நிற்க முடியுமா? தேவனால் எல்லாம் கூடும். அப்போ தேவன் ஒரு தூதனை கட்டளையிட்டு சூரியன் நிற்கிறார். என்ன பண்ண? சூரியன் நின்று கொண்டு என்ன பண்றார்?
அவன் வானத்தின் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து,
வானத்தின் மத்தியில் பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து,
நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்கள் மாம்சத்தையும் பலவான்கள் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகள் மேல் ஏறியிருக்கிற மாம்சத்தையும் சுவாதீனர் அடிமைகள் சிறியோர் பெரியோர் இவர் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு கூடி வாருங்கள்.
ராஜாக்கள் மாம்சம், சேனைத்தல மாம்சம், பலவான் மாம்சம், குதிரை மாம்சம், அவை ஏறுக்க மாம்சம், சுயாதீனர்கள், அடிமைகள், சிறியோர் பெரியோர் எல்லாருடைய மாம்சத்தை பட்சிக்கும்படி மகாதேவன் கொடுக்க விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோடு கூப்பிட்டானாம்.
மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டார்.
மொத்தம் பத்து விதமான மாம்சங்களை சாப்பிட. அப்படி என்றால் மகாபெரிய யுத்தம். அந்த யுத்தம் சேனைகளுக்கெல்லாம் அதிபதி யோசுவாவுக்கு படையின் அதிபதி போல தேவன் காட்சியளித்தார். அப்ப இயேசு அவருடைய படையும் அவர்தான் அதிபதியும். யுத்தம் நடக்க போது அதுல இவ்வளவு பத்து விதமான மாம்சங்கள் விழப்போகின்றன, சடலங்கள் விழப்போகின்றன. அவைகளை காலி பண்ணணும். பெரிய பெரிய கழுகுகள் ஆயத்தப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒரு கழுகு ஒரு ஆள் அப்படியே தூக்கிட்டு போயிடும். ஒரு மனிதனோட டெட் பாடி கீழே விழுதுன்னா ஒரு கழுகு பறந்து வந்து அப்படியே அவனை கிரைன்ல பொக்கிலில கிரைன்ல தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போயிடும். போய் அழகா உட்கார்ந்து திருப்தியா சாப்பிட்டு திருப்தி அடைஞ்சு போயிட்டே இருக்கும், பறந்து போயிட்டே இருக்கும். சரி, அடுத்தது என்ன வசனம் வாசி.
பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும்.
இங்க அடுத்த ஒரு யுத்தத்துக்கு ஒரு குரூப், பூமியின் மிருகம். இந்த மிருகம் இதுல மூணு இருக்கு, மிருகம், சொரூபம், கள்ளத்தீர்க்கதரிசி. சாத்தானுடைய முதல் நேரடி யுத்தம் கர்த்தரோடு. அப்ப மிருகம், சொரூபம், கள்ளத்தீர்க்கதரிசியாக அவன் ஒரு அதிபதியாக, அந்த மிருகம் ஒரு தளபதியாக, அவனுக்குள்ள சாத்தான் பூந்து கொண்டு தேவனுடைய சேனையோடும் சாத்தானுடைய சேனையோடும் மகா பெரிய யுத்தம். இதுல தேவனுடைய சேனையில ஒரு ஆளு கூட சாக மாட்டாங்க, அவங்க தோற்க மாட்டாங்க. இதான் இந்த யுத்தோட பெரிய ரகசியம். இன்றைக்கு இஸ்ரேல் காசா யுத்தம் நடந்துட்டு இருக்கு. இஸ்ரேல் படையிலும் சில பேர் சாகிறார்கள், காசாவின் படையிலும் சில பேர் சாகிறார்கள். ஆனால் அந்த மிருக சுரூப களத்துக்கு திசையாகிய சாத்தான் கூட்டம் அந்த கும்பலுக்கும் இதெல்லாம் செயல்படுத்த சாத்தான் தான். முதல் யுத்தம் நேரடி யுத்தம். இந்த யுத்தம் பூமியில நடக்கும், நடக்க போகுது, சீக்கிரம் நடக்க போகுது. இயேசு கிறிஸ்துவும் அதிபதியாகிய படையின் அதிபதியாகிய தளபதியாகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சேனைகளும் ஒருத்தர் கூட சாக மாட்டாங்க. இப்போ அடுத்த யுத்தத்துக்கு வரக்கூடிய எதிராளியை பத்தி பார்ப்போம்.
அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது.
அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது.
மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால்
அவர் மிருகம் பூமியில எழுப்பி முழு உலகத்தை வஞ்சிக்கும். அதுக்குள்ள சாத்தான் வந்து கிரியை செய்யும். எல்லாமே சாத்தானோட சேனை. அன்னைக்கு சாத்தான் மனிதனுக்குள்ள இருந்து கிரியை செய்யறான், ஒரு ராஜாக்குள்ள இருந்து கிரியை செய்யறான். ஏன் போதகர்களுக்குள்ளே சாத்தான் கிரியை செய்வான். அவன் எல்லா இடத்திலுமே எல்லா வேலையும் செய்வான். ஏன் பரலோகத்திலே சாத்தான் பரலோகத்தை கெடுத்து போட்டான் என்று பைபிள் இருக்கு. நான் இடையில இந்த வசனத்தை வாசிக்கிறேன், நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. இந்த வசனத்தை இப்போ வாசி கேட்போம். சங்கீதம் எழுபத்தி நாலு நாலாம் வசனம்.
உம்முடைய சத்துருக்கள் உம்முடைய ஆலயங்களுக்குள்ளே கர்ச்சித்து தங்கள் கொடிகளை அடையாளங்களாக நாட்டுகிறார்கள்.
ஆ மூணாவது வசனம் எழுபத்தி நாலு மூணு.
நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில்
நெடுங்காலமாய் பாழாய் கிடக்கிற ஸ்தலங்களில்
உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும்.
உம்முடைய பாதங்களை எழுந்தருள பண்ணும்.
பரிசுத்த ஸ்தலத்திலே
பரிசுத்த ஸ்தலத்திலே சத்துரு அனைத்தையும் கெடுத்து போட்டான்.
சத்துரு அனைத்தையும் கெடுத்து போட்டான்.
தூதனுக்குள்ளே சாத்தான் வேலை செய்வான். இந்த பரிசுத்த ஸ்தலத்தில் சத்துரு அனைத்தையும் கெடுத்து போட்டான்னு சொல்ற இடம் பரலோகத்து சியோன், தேவனுடைய பர்வதம். ரெண்டாவது வசனம் வாசிக்கணும்.
நீர்
ஏன்னா அது தொட்டா விட முடியல, அதுக்குள்ள மேல இருக்கு, உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது.
நீர் பூர்வகாலத்தில் சம்பாதித்த உமது சபையையும்
நீர் பூர்வ காலத்தில் சம்பாதித்த உம்முடைய சபையும்,
நீர் மீட்டுக் கொண்ட உமது சுதந்திரமான கோத்திரத்தையும்
நீர் மீட்டுக் கொண்ட உம் சுதந்திரமான இஸ்ரவேல் கோத்திரத்தையும், பன்னெண்டு இஸ்ரவேல் கோத்திரத்தையும், நீ நீர் வாசமாயிருக்கிற சியோன் பர்வதமாகிய பரலோகத்தில் உள்ள சியோன் பர்வதத்தை நினைத்தருளும்.
நீர் வாசமாயிருந்த சியோன் பர்வதத்தை நினைத்தருளும். நீர் வாஸ் சியோன் பர்வதத்தை நினைத்தருளும்.
அந்த சியோன் பர்வதத்தில் தான் சாத்தான ஒன்று சாத்தான மாறுவதற்கு முன்னாடி எசேக்கியேல் இருபத்தெட்டு பதினொன்று பதிமூணுல நீ காப்பாற்றுவதற்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப் உன்னை தேவனுடைய பர்வதமாகிய ஏதேனில் வைத்தேன். பர்வதம், சியோன் பர்வதம், ஏதேன் பர்வதம், தேவனுடைய பர்வதம், அங்கே கெடுத்து போட்டான். அப்படி என்றால் அவன் யார் மூலமாக கிரியை செய்வான்? இங்கே ஒரு மிருகத்துக்குள்ள சாத்தா பூந்து அந்த மிருகத்தை எழுப்பி அது பேசத்தக்கதாகவும் அற்புதங்களை செய்யத்தக்கதாகவும் அதிசயங்களை செய்யத்தக்கதாகவும், ஏன் ஒரு ராஜாவை போலவே அது வேலை செய்யும். அந்த மிருக வாசிப்பு, அந்த மிருகம் எழும்பி
அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது.
மிருகமும்
பூமியின் ராஜாக்களும்
அந்த பூ அந்த மிருகம் மனிதன் மட்டுமல்ல, பூமியில் எல்லா ராஜாக்களையும் அது தன் கையில வைத்துக் கொள்கிறது. இன்னைக்கு ஒரு நாட்டின் தலைவனுக்குள்ள பூந்துகிட்டு பேய் வேலை செய்யும் தெரியுமா? செயல்கள் கிரியைகளை வச்சு நீ கண்டுபிடிக்கணும். தேவனுடைய வசனத்தை வச்சு கண்டுபிடிக்கணும். இந்த நாட்டின் அதிபருக்குள்ள இருந்து கிரியை செய்யறது யார்? ஈஸியா கண்டுபிடிக்கலாம். பரிசுத்தவங்களை கண்டுபிடிப்பாங்க. இந்த மிருகம் எழும்பி தளபதியா மாறி உள்ள சாத்தான் செயல்படுது. பூமியில ராஜாக்கள் எல்லாம் கையில வச்சுக்கிச்சுன்னா பூமியில் உள்ள அனைத்து ராஜாக்களும் தங்கள் படைகளை இந்த மிருகமாகிய தளபதிக்கு கீழே கொண்டு வருவார்கள்.
குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவரோடும் அவருடைய சேனையில
ஏற்கனவே வெள்ளக்குதிரை பத்தி பேசியிருக்கிறோம் போன வீடியோல. தேவன் அதிபதி, அவர் வெள்ளக்குதிரை. இந்த அது வாகனம் என்று நான் சொன்னேன். வேகமாய் புறப்பட்டு செல்லும் வாகனம், கண்டமிட்டு கண்டமாய் ஏவுகணை, அணுகுண்டு ஏந்தி செல்லும் வான்வழி ஏவுகணைகள், அதிவேகமாக பாயும் ஏவுகணைகள், சூரிய ஒளியை விட வேகமாய் பாயும் ஏது ஏவுகணைகளை தான் குதிரை என்று அர்த்தம். அப்ப தேவனும் அவருடைய குதிரைகளும், இங்கே சாத்தானும் மிருக ரூபத்தில் உள்ள சாத்தான். இங்கே மிருகம் என்றுதான் சொல்ல வேண்டும். மிருகம் பூமியின் ராஜாக்கள், அவர்கள் ஏறிக்கிற குதிரைகளோடும் ரெண்டு படை யுத்தம். யுத்தத்தில் என்ன நடக்கும் வாசிக்க கேட்போம்.
சேனை யுத்தம் பண்ணும்படிக்கு கூடி வர கண்டேன்.
யுத்தம் பண்ணும்படிக்கு கூடி வர கண்டு மிருகம் பிடிக்கப்படுது.
அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால்
மிருகத்துக்கு முன்பாக செய்த அற்புதங்களால் அது முத்திரையை தரித்தவர்களையும் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் நோக்கின.
அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின. கள்ள தீர்க்கதரிசியும் கூட பிடிக்கப்பட்டான்.
கள்ளத்துக்கு கூட பிடிக்கப்பட்டான் என்று ஒரு ஒருமை மூன்றை சொல்லி ஒருமையில சொல்லுது. மிருகம், சொரூபம், கள்ளத்தீர்க்கதரிசி.
இது மூன்று குல கிரியை செய்து சாத்தான் பிடிபட்டான். இப்ப மிருக சுரூப கள்ளத்தீர்க்கதரிசியாக நேரடி யுத்தத்துக்கு வந்த பிறகு நேரடி யுத்தம் நடக்குது. ஆ, அதுலதான்
இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே உயிரோடே தள்ளப்பட்டார்கள்.
இருவரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலிலே தள்ளப்பட்டார்கள் உயிரோடு.
உயிரோடே தள்ளப்பட்டார்கள்.
இந்த இடத்துலதான் சாத்தான் மிருகத்தின் வழியாகவும் சொரூபத்தின் வழியாகவும் ஒரு கள்ள தீர்க்கதரிசி என்கிற ஒரு தனிப்பட்ட நபர் வழியாகவும் செயல்படுகிறான். உலகமே அவங்க கையில மாட்டிக்கும். இந்த இடத்தை தான் இந்த பூமியில உள்ள எல்லா ஊழியக்கார பலன் மென்டல் பாஸ்டர் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இது அந்திகிறிஸ்து அந்திகிறிஸ்துன்னு சொல்லி அப்படியே பழகி தொலைச்சாங்க. இப்போ எவனோ அந்திகிறிஸ்து இதான் அந்திகிறிஸ்துன்றான். லூசு பயமவங்களே, இது அந்திகிறிஸ்து கிடையாது. அந்திகிறிஸ்து இப்ப இல்லை. அது என்ன சொல்றாங்க, ஆயிரம் வருட சாட்சி முன்னாடி அந்திகிறிஸ்துன்றான். இது ஆயிரம் வருட சாட்சி முன்னாடி நடக்கு. ஆயிரம் வருட சாட்சி இருபதாம் அதிகாரத்தில் நடக்கு. அதை அடுத்த வீடியோல பார்ப்போம். ஆயிரம் வருட அரசாட்சி இனிமே தான் நடக்க போகுது. இருபதாம் அதிகாரத்தான் நடக்க போகுது. அங்கதான் அந்திகிறிஸ்து வருவான். இப்ப மிருகம் சொரூப கள்ளத்தரிசி அவனை முத்து அறுநூத்தி அறுபத்தி ஆறு. இதான் தேவன் நேரடியா புடிச்சு தூக்கி நேரத்தை போடுறாரு. இத சொல்ல ஒருவனுக்கு வக்கில்ல, துப்பு இல்ல, அறிவில்லை. இத போய் அந்திகிறிஸ்து அந்திகிறிஸ்து இன்னைக்கு வரைக்கும் பேசியிருக்காங்க. நான் ஒருவன் மாத்திரமே இதை தெளிவா பேசுறேன். இங்கெல்லாம் அந்திகிறிஸ்து கிடையாது. இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது. இப்பயே அந்திகிறிஸ்து வந்துட்டா அந்திகிறிஸ்து இயேசு எப்படி அழிப்பார்னு கேட்டா தெரியாது. சாத்தானை எப்படி அழிப்பார்னு கேளு தெரியாது. மிருக சுரூபம் கலத்திரிசு எப்படி ஆண்டவர் அழிப்பார்னு கேளு தெரியாது. குழப்பி வச்சுட்டாங்க. மெண்டல் போல லூசு போல போதகத்தை குழப்பி விட்டு மக்களை கெடுத்து வச்சுட்டாங்க சபையில். இப்போ ஒரு கேள்வி எழும்பும், இது எப்போ நடக்க போகுது பாஸ்டர், இப்ப பேசுனா அதுக்கு என்னன்னு. நீ என்னைக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த சம்பவம் எழுதப்பட்டனாலும் அதை நீ தப்பா பேசுனா அது தப்பு, அதுக்குரிய தண்டனை கிடைக்கும். எப்ப பேசினாலும் தப்பா பேசக்கூடாது. பைபிளில் உள்ள சத்தியங்களை, பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள சத்தியங்களை எப்பொழுது பேசினாலும் சரியாக, துல்லியமாக, தெளிவாக பரிசுத்த ஆவியின் உதவியோடு பேச வேண்டும். இல்லைன்னா நீ என்னைக்கு பேசினாலும் தண்டனை உனக்கு உண்டு. அது அப்ப பேசுறது பாஸ்டர், என்னைக்கு பேசினாலும் உண்மையை மாற்றி பேசக்கூடாது.
சரி, மிருகம் சொருபம் கலை தீர்க்கதரிசி அப்படியே நேரடியாக பிடிக்கப்பட்டு அவனுடைய சேனைகள்லாம் பூமியில அழிக்கப்பட்டு அந்த மாம்சத்தை தின்பதற்காக பறவைகள் வருகிறது. அவ்வளவு மாம்சத்தை சாப்பிட்டு போயிடும். மிருகம் சொரூப கலதிரிசி மட்டும் தனியா பிடிக்கப்பட்டு முதல்ல நரகத்துக்கு போறது மிருக சொரூப கலதிரிசி தூக்கி போட்டுருவாங்க. இப்போதான் இதுக்கப்புறம் தான் ஆயிரம் சாட்சி, இதுக்கப்புறம் தான் அந்திகிறிஸ்து, அதுக்கப்புறம் தான் சாத்தான். இப்போ யுத்தத்துக்கு தேவனுடைய தளபதி வரார், தேவனே தளபதியா வரார். அவருடைய சேனைகள் குதிரை ஏறி வந்து யுத்தம் பண்றாங்க. மிருக சொரூப கலதிரிசி சாத்தான் அவருடைய சேனை யுத்தம் பண்றாங்க. நேரடியா பிடிச்சி உயிரோட தூக்கி நரகத்துல போடுறாங்க. இந்த சம்பவத்தை அந்திகிறிஸ்து சொல்றான். அந்திகிறிஸ்து இப்படி அழிக்க மாட்டாங்க. அவருடைய வருகையினாலும் வாயின் சுவாசத்தினாலும் வருகையின் பிரசனத்தாலும் அந்திகிறிஸ்து அழிப்பாங்கன்னு பைபிள போட்டுருக்கு. அடுத்த வீட்டுல பார்ப்போம் யார் எப்போ வராங்க, அழிவு எப்படி வருது, மிருக சுரூப திரு கலதிரிசி எப்படி அழிவு வருது, அந்திகிறிஸ்து எப்படி அழிவு வருது, சாத்தான் எப்படி அழிவு வருது. இதை கூட பகுத்தறிந்து போதிக்க தெரியாத லூசுப்பதான் பேசிவிட்டாங்க. நான் ஒருவன் மாத்திரமே இதை சரியாக போதிக்கிற முப்பது வருடங்களாக. அப்ப ரெண்டாயிரம் வருஷம் தப்பா போதிச்சானா அவனுக்கும் நான் சரியா போதிச்சிருக்கேன்னு அர்த்தம். நான் இப்ப முப்பது வருஷமா பேசியிருக்கேன். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பைபிள் வந்து அன்னைக்கு தப்பா பேசியிருந்தா அவனுக்கு நான் இன்னைக்கு ரைட்டா பேசுறது பொருந்தும். தேவன் சொல்லுவார், ஏய், ஒரு ஊழியக்காரன் மிக தெளிவா பேசியிருக்கிறான். எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல அப்படின்னு சொல்லுவார். அப்ப அன்னைக்கு தப்பா பேசுறவனுக்கு நான் இன்னைக்கு ரைட்டா பேசுறது ஆணித்தரமாக சாட்சியமாக நிற்கும். தப்பா பேச என்னைக்கு பேசினாலும் தப்பு தப்பு தான். ரைட்டா பேசினா என்னைக்கு பேசினாலும் ரைட் ரைட் தான். ரைட்டா பேசினா வாழ்த்துக்கள், தப்பா பேசினா தண்டனைகள். புரியுதா இப்பொழுது? சரி, பத்தொன்பதாம் அதிகாரம் முடியுது. மிருகம் சொருப கலதிருஷ்டிக்கு முடிவு உண்டாக்குறார். இது வரைக்கும் இருபத்தோரு வாதைகளை இந்த மிருகம் சொருப கலதிருஷ்டி கடந்து வருது. இந்த மிருகம் எங்கே எழும்புது? பதினோராம் அதிகாரத்தில் எழும்புது. மறைமுகமாக வெவ்வேறு கோணங்களில் வெவ்வேறு வடிவங்களில் ஏழு தலைகள் பத்து கொம்புலாம் வருது. அது கடைசியில சிறுத்தை போல ஒரு மிருகம், சிங்கத்தை போல வாய், கடல்ல இருந்து எழும்பி வருது, பூமியில இருந்து எழும்பி வருது, பாதாளத்திலிருந்து எழும்பி வருது.
இப்பெல்லாம் எழும்பி வந்து எங்க முடி உண்டாகுது? பத்தொன்பதாம் வயசு முடி உண்டாகுது. மிருகம் சொரூபம் கலந்து முடி உண்டாச்சா? அடுத்து அந்திகிறிஸ்து எப்படி வரான்னு இருபதாம் அதிகாரத்துல ஆயிரம் வருஷ ஆட்சியை பேசின பின்பு இதை பேசுவேன். ஸோ சத்தியமா சத்தியமா தெரிஞ்சுங்க, ஆயிரம் வருஷ ஆட்சிக்கு முன்னாடி அந்திகிறிஸ்து இல்லை. இன்னைக்கு எல்லா பாஸ்டர் போலும் குழப்பி விட்டானுங்க. இதை தான் அந்திகிறிஸ்து சொல்லிட்டு இருக்கான். அப்ப ஆயிரம் வருஷ ஆட்சி முன்னாடி அந்திகிறிஸ்துனா மிருக சொரூபம் கலந்து அழிக்க ஒரு முறை இயேசு இறங்கி ஏறுவாரா? அப்புறம் அந்திகிறிஸ்து அழிக்க ஒரு முறை இறங்கி ஏறுவாரா? அப்புறம் சாத்தானை அழிக்க ஒரு முறை இறங்கி ஏறுவாரா? இப்படியே இறங்கி இறங்கியே ஏறிக்கிட்டே இருப்பாரா தினமும்? வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபது இருபத்தொரு வசனங்களில் உள்ள மறைபொருளை பார்ப்போம், வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது.
அப்பொழுது மிருகம் பிடிப்பட்டது.
மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால்
மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அவனுடைய முத்திரையை தரித்திருந்தவர்களையும்
அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும்
அதன் சொரூபத்தை வணங்கினவர்களையும் மோசம் போக்கின.
மோசம் போக்கின. கள்ள தீர்க்கதரிசி கூட பிடிக்கப்பட்டான்.
கள்ள தீர்க்கதரிசி கூட பிடிக்கப்பட்டான்.
இருவரும் கந்தகமெரிகிற அக்கினி கடலிலே
இருவரும் கந்தகமிற அக்கினி கடலிலே தள்ளப்பட்டார்கள்.
உயிரோடே தள்ளப்பட்டார்கள். மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய
மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள்.
வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவருடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன.
அவருடைய மாம்சத்தை பார்வையாவும் திருப்தியானு பார்த்தோம் இல்லையா? இந்த முத்திரை என்ன? ஒரு பக்கம் குதிரையின் மேல் ஏறி இருக்கிற கர்த்தர் இயேசு கிறிஸ்துவோடு அவருடைய சேனைகளோடும் புறப்பட்டு வந்து யுத்தம் பண்றாங்க. இந்த மிருகமும் சொருபமும் அதனுடைய சேனைகளும் புறப்பட்டு யுத்தம் பண்றாங்க. யுத்தத்துக்கு கூடி வந்துட்டாங்க. யுத்தம் நடக்குது. சரி, இந்த முத்திரை என்னன்னு பார்த்துருவோம். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள்.
அது சிறியோர் பெரியோர் ஐஸ்வர்யவான்கள் தரித்திரர் சுவாதீனர்.
ஏற்கனவே ஒரு மிருகம் எழும்பி வந்து ஒரு சொரூபம் உண்டு பண்ண சொல்லி, அதை அற்புதம் பண்ண சொல்லி, அது உலகத்துல எல்லாரையும் வஞ்சித்து தன் பக்கம் இழுத்து ஒரு கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்கு. அப்ப வெளிப்படுத்த விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் வரைக்கும் அதுக்கு முன்பு முதல் இந்த மிருகமும் சொரூபம் கள்ளதீசா செயல்படுறாங்க, செயல்பட்டு இருக்கு. அதுக்கு முடிவுதான் பத்தொன்பதாம் அதிகாரத்துல அந்த வசனத்தை வாசி கேட்போம்.
அது சிறியோர் பெரியோர் ஐஸ்வர்யவான்கள் தரித்திரர் சுவாதீனர் அடிமைகள் முதலிய யாவரும் தங்கள் தங்கள் வலது வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது ஒரு முத்திரையை பெறும்படிக்கும் அந்த மிருகத்தின் முத்திரையாவது அது நாமத்தையாவது அது நாமத்தின் லக்கத்தையாவது தரித்துக் கொள்கிறவன் தவிர வேறொருவரும் கொள்ளவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது.
அது சிறியோர் பெரியோர் அரு சிறுவங்கள் தரித்திரர் சுவாதீனர் அடிமைகள் யாவரும் தங்கள் தங்கள் வலது கையிலாவது நெத்தியிலாவது ஒரு முத்திரை பெரும்படிக்கும். அந்த மிருகத்தின் முத்திரையாவது நாமத்தையாவது லக்கத்தையாவது தரித்து கொள்வது தவிர இந்த மிருக சுரூபம் கலத்திற்கிறது இந்த முத்திரையை கொடுத்து மிருகம் எழும்புது, சொரூபம் பண்ண சொல்றாங்க, அது பேசுது, அற்புதம் செய்து, அதிசயம் செய்யுது. அப்ப அதை கண்டு மக்கள் ஓடி அதுக்கு அடிமையாகி விடுவார்கள். அப்ப தன்னுடைய ஆட்கள் இன்னார் என்று கண்டுபிடிக்க அந்த முத்திரையை வலது கையில நெத்தியில தரிச்சுக்குவாங்க. இவங்க தான் பத்தொன்பதாம் அதிகாரத்தை அந்த மிருகத்துக்கும் சொரூபத்துக்கும் கள்ளத்தரிசி முடி உண்டாக்கும் போது, அவங்க கர்த்தரோட யுத்தம் பண்ண வந்திருக்கும் போது இந்த முத்திரை தரித்த ஜனங்களும் அங்கிருக்கிறார்கள். முதலாவது மிருகமாகிய அந்த தலைமை பொறுப்புல இருக்கிற ஒரு மிருகம் எழும்பி ஒருத்தன் தலைமை பொறுப்புல கொண்டு வரும். அது பேசும், சொரூபம் உண்டு பண்ணுவாங்க. அற்புதம் அதிசயம் செய்த கண்டு மக்கள் ஆச்சரியப்பட்டு அது கடுமையாகி சேர்ந்து விடுவார்கள். பத்தொன்பதாம் அதிகாரத்தில் யுத்தம் வரும்பொழுது ரெண்டு குரூப் யுத்தம் பண்ணுது. சாத்தானை சார்ந்த மிருக சொரூப கள்ளதிசை சார்ந்தவர்களும் கொல்லப்படுகிறார்கள். மற்ற மனிதர்கள் இரு வெளிப்படை பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் வாசிக்கிறேன்.
மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய
மற்றவர்கள் எப்படி கொல்லப்படுகிறார்கள்? குதிரை மேல் ஏறினருடைய வாயில் புறப்படுகிறார் வார்த்தை, அந்த பட்டயத்தால் கொல்லப்பட்டார்.
வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவருடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன.
இப்ப எத்தனை குரூப்பு? முத்திரை தரித்து கொண்ட ஒரு குரூப், அந்த வணங்கின ஒரு குரூப், அந்த மிருகத்தோர். இதெல்லாம் எங்கிருந்து வர்றாங்க? எல்லாம் பூமியில் உள்ள ஜனங்கள் தான். ஒரு சாத்தான் மிருகஸ்வரூப கலசி எழுப்பி பூமியில எல்லா மக்களையும் பிடிச்சு வந்தது போறான். சரி, இதோடு முடிவு உண்டாயிடுதா? இல்ல. இதுல ஒரு கூட்டம் அழிஞ்சிருது, மிருகம் பிடிப்படுது, கலதிசி கூட பிடிபடுறாங்க. ரெண்டு பேரும் கந்தகம் எரிகிற அக்கினி கடல்ல தள்ளப்படுகிறார்கள் உயிரோடு. இப்பதான் நரகத்துக்கு முதல் முதல் போறது யார் என்று கேட்டால் சாத்தான் அல்ல, மனிதர்கள் அல்ல, மிருக சொரூபம் கலதிரிசி. இது சாத்தான முதல் ஒரு நாடகம். இதன் பின்பு மறுபடியும் ஜனக்கூட்டம் பெருகும். இங்கே ஒரு ஜனக்கூட்டம் அழியுது, அதோட உலகம் முடிகிறது அல்ல. மீண்டும் ஒரு கூட்டம் எழும்புது. அது அந்திகிறிஸ்து நாட்கள்ல அது எருசலேம்ல போய் என்ன செய்யணும் அடுத்த வீடியோல சொல்றேன். அப்போ ஒரு ஜனக்கூட்டம் பரம்பி எழும்பி பெருகி அங்கேயே அழிவு உண்டாகுது அந்திகிறிஸ்து நாட்கள்ல. அதன் பின்பு முடிவு வரும்போது மொத்த உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் முடிவு உண்டாகும். அதுக்கு முன்னே பரிசுத்தவன் எல்லாரும் மேல போயிடுவாங்க. இது எல்லாமே இந்த யுத்தம் முழுவதும் எருசலேம்ல தான் நடக்கும். இந்த ஜனங்கள் எல்லாரும் எங்கிருந்து வருது? சாத்தானுக்கு கூட்டம் எங்கிருந்து வருது? மிருக சொரூப கலதிசி கூட்டம் எங்கிருந்து வருது? அதை பின்பற்றுகிற, அதை வணங்குகிற, அதன் முத்திரை தரித்துகிற மக்கள் தான்.
இங்கேதான் பரிசுத்தவான்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் பார்க்க முடிகிறது. பரிசுத்தவான்களுக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம் என்ன? பரிசுத்தவான்கள் தேவனை தொழுது கொள்வார்கள், சாட்சியா நிற்பார்கள், முத்திரையை தெரிந்து கொள்ள மாட்டார்கள், மிருகஸ்வரூபம் கலதிசுக்கு அடிமையாக மாட்டார்கள், கர்த்தருக்காய் நின்று வாழ்ந்து சாதிப்பார்கள், மரிப்பார்கள். பரிசுத்தவான் மரிக்கும் போது பரிசுத்தவான் பட்டியல் நின்றுகிட்டே போகும். பூமியில பரிசுத்தவான் உருவாகிட்டானா, தேவனுடைய பிள்ளைய மாறிட்டானா, தேவனுடைய முத்திரையை குத்திருக்கிறானா, அவன் மிருகத்தை முத்திரை குத்த மாட்டான். வெளிப்படுத்தல் பதிமூணாம் அதிகாரத்தை ஆரம்பிச்ச அந்த முத்திரை பத்தொன்பதாம் அதிகாரத்தை முடிவடைகிறது. அதுக்கப்புறம் அந்திகிறிஸ்து அவனுடைய செயல்பாடு வேற. இந்த மிருகஸ்வரூப கலதிரிசு பெரிய ஜனக்கூட சேர்த்து கடவுள் யுத்தம் பண்ண போகுது. அந்திகிறிஸ்து யுத்தம் பண்ண மாட்டான், அவன் வேற ஒரு வேலையை செய்வாங்கிறத அடுத்த வீடியோல பேசுவேன். பூமியில் உள்ள மற்ற ஜனங்கள் கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்பட்ட பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். ஒரு பெரும் ஜனக்கூட்டம் முடிவுக்கு வருகிறது. அதன் பின்பு மறுபடியும் ஒரு ஜனக்கூட்டம் எழும்பும், அது அந்திகிறிஸ்துவோட முடிவடையும். மறுபடியும் ஒரு ஜனக்கூட்டம் அங்க இருக்கும். கடைசி அழிவுக்கு காத்திருக்க ஜனக்கூட்டம். இப்படியாக மொத்தமும் அழித்தொழிப்பார் ஆண்டவர் என்பதை இந்த காணொலி வழியாக பதிவிட்டுகிறோம். அந்த சத்தியவசனம் பேசியிருக்கிறோம். நாம் கர்த்தருக்கு சாட்சியா நிற்போமாக, கர்த்தருடைய சேனையில் நிற்போமாக. அந்த மிருக சுரூப கலதேச சேனையில போகாமல் கர்த்தருடைய சேனையின் பக்கம் நிற்போமாக. ஆகவே இந்த இடத்தை நான் பேசும்போது மிகுந்த சந்தோஷத்தோடு பேசுகிறேன். இப்படி இந்த புஸ்தகத்தை பேச ஆரம்பித்ததுனால எனக்கு அடி மேல் அடி, நொறுக்குதல் நொறுக்குதல், மரணத்தின் மேல் மரணம், துன்பத்தின் மேல் துன்பம், துக்கத்தின் மேல் துக்கம், தொல்லை மேல் தொல்லை, நாச மோசங்கள், அழிவுகள் வந்தது எனக்கு. தேவன் கூட இருந்து துணையாக இருந்து தூக்கி நிறுத்தினார், காப்பாற்றினார், பலன் கொடுத்தார், உயிர் கொடுத்தார். மரணம் என்னை ஆட்கொள்ளாதபடி, மரணம் என்னை அழிக்காதபடி பாதுகாத்தார். ஆகவே உயிரோடு இருந்து கொண்டு இன்றைக்கு முதல் சாத்தானின் தோல்வி, அழிவு, அதை பற்றி பேசியிருக்கிறேன். ஒரு உதாரணத்தோடு முடிக்கிறேன். உங்க தேசத்துல உங்க ஊர்ல ஒரு பெரிய ரவுடி இருக்கான்னு வச்சுங்க. அவன் வீட்டுக்கு முன்னாடி நீ போய் நின்றுட்டு எங்க தலைவர் வருவாரு, உன்னை சுட்டு தள்ளிவாரு, வெட்டி கொன்னுருவாரு, அழிச்சுருவான்னு சொல்லி பாரு, நீ அந்த இடத்த விட்டு வெளியே வர முடியுமா? அங்கே அவனை காலி பண்ணுவான். அது மாதிரிதான் இன்னைக்கு நானு இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிற பெரிய ரவுடி பலை சாத்தானை, கொடூரமான சாத்தானை, கெடுத்து நிக்கிரமன நாசம் பண்ற சாத்தானை, உலகத்தை நாசம் பண்ண மனிதர்களை அழித்து ஒழிக்கிற சாத்தானை நான் அவன் முன்னாடி நின்று கொண்டு என் தெய்வம் வருவார், கர்த்தர் வருவார், என் சேனையின் அதிபதி வருவார், இயேசு வருவார், உன்னை பிடிச்சி தூக்கி நரகத்தை போடுவார், அழித்து ஒழிப்பான்னு பேசும்போது அவன் என்னை விட்டுட்டு தேடுவானா? அதுதான் இப்ப நான் சற்று முன்பு போட்ட பட்டியல். கர்த்தர் என்னோடு இருக்கிறார், ஜெயம் கொடுக்கிறார், பாதுகாக்கிறார். கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்ப்போம்.